வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியின் பல்வேறு வழித்தடங்களில் இயக்க புதுச்சேரி அரசு சார்பில் 25 புதிய மின்சார பேருந்து, 38 மின் ரிக்ஷா சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் எதிராளியை கொலை செய்ய பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் தொண்டமாநத்தம் பகுதியில் பொதுமக்களை மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட முயன்ற பிரபல ரவுடியை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியின் பல்வேறு வழித்தடங்களில் இயக்க புதுச்சேரி அரசு சார்பில் 25 புதிய மின்சார பேருந்து, 38 மின் ரிக்ஷா சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் பல்வேறு வழித்தடங்களில் இயக்க புதுச்சேரி அரசு சார்பில் புதியதாக 25 புதிய மின்சார பேருந்து மற்றும் 38 மின் ரிக்ஷா சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து 100 மின் பேருந்துகள் வாங்க உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தகவல் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சிக்கு முன்னதாக தனியார் பங்களிப்புடன் மின்சார பேருந்துகளை இயக்கக்கூடாது என சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக ஆர்வலர்கள் நிகழ்ச்சிக்கு வந்த துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு விழா மேடையில் அமர்ந்திருந்த துணைநிலை ஆளுநர் முதலமைச்சரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு விழாவை புறக்கணித்தார். புதுச்சேரியில் முதல் முறையாக எலக்ட்ரிக் பேருந்துகள் இன்று முதல் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டுள்ளன. அதன்படி புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பில் 10 ஏசி பேருந்துகள், 15 ஏசி இல்லாத பேருந்துகள் என ரூபாய் 23 கோடியில் மொத்தம் 25 மின்சார பேருந்துகளும், அதேபோல் பெண்கள் ஓட்டும் வகையில் 38 மின் ஆட்டோ ரிக்ஷா சேவைகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். அதேபோல் மறைமலை அடிகள் சாலையில் மின்சார பேருந்துகள் நிறுத்தும் இடத்தையும் திறந்து வைத்து ரிக்ஷாக்கள் இயக்கம், ஆட்டோ சவாரி செயலி ஆகியவற்றையும் துவக்கி வைத்தனர். இதில் 17 பேருந்துகள் நகர்ப்புற தடங்களிலும், மீதமுள்ள 8 ஏசி பேருந்துகள் சுற்றுலா மற்றும் முக்கிய இடங்களை இணைக்கும் வழித்தடங்களிலும் இயக்கப்பட இருக்கிறது. இந்த பேருந்துகளில் குறைந்தபட்ச கட்டணமாக ரூபாய் 7 முதல் 10 வரையும், சுற்றுலா தடங்களில் இயக்கப்படும் பேருந்துக்கு ரூபாய் 15 வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், செல்வகணபதி MP, அரசு செயலர்கள் மற்றும் துறையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கடந்த ஆட்சி காலத்தில் பழைய பேருந்துகள் கூட சரியாக இயங்கவில்லை. ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடன் பழைய பேருந்துகளை ரிப்பேர் செய்து மீண்டும் இயக்கினோம். ஆனாலும் இது மக்களுக்கு போதுமானதாக இல்லை என்பதால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் புதிதாக தற்பொழுது 25 மின் பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது.
எளிதான போக்குவரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு இல்லாமல் இந்த பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மேலும் BMK திட்டத்தின் கீழ் 100 பேருந்துகள் வாங்கி இயக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் மத்திய மாநில அரசின் நிதியை வைத்து இந்த அரசு சிறப்பாக இயங்குகிறது. துப்புரவு பணியாளர்கள் நேரடியாக இந்த அரசு நிரப்பலாம் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசின் உத்தரவுப்படி குரூப் டி பதவிகள் கலைக்கப்பட்டுவிட்டன. எனவேதான் அவுட்சோர்சிங் முறையில் எடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. இந்த தொகுதியில் மின் பேருந்து திட்டம் துவக்கி வைக்கப்படும் போது சம்பந்தப்பட்ட எம்எல்ஏவுக்கு புதுச்சேரியை சேர்ந்தவர்களை ஏன் வேலைக்கு வைக்கவில்லை என்று கோபம் வரலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு என்ன பயன் என்றுதான் பார்க்க முடியும். மின்சார பேருந்துகள் இயக்கத்தில் தனியார் நிறுவன ஒப்பந்தத்தில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது? நேரு எம்எல்ஏவுக்கு குழப்பம் இருக்கலாம். அதனை கேட்டால் குழப்பங்களுக்கு தகுந்த விளக்கம் அளிக்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் தனியார் பங்களிப்புடன் மின் பேருந்துகளை இயக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு எதிரே உள்ள தாவரவியல் பூங்கா அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நிகழ்ச்சி நடைபெறும் இடம் அருகே என்பதால் காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டது. இருப்பினும் விழா நடைபெறுவதற்கு முன்னதாகவே சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் கருப்பு கொடியுடன் குவிந்தனர். அப்பொழுது விழா நடைபெறும் இடத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் காரில் வந்தனர். அப்பொழுது காரை சூழ்ந்து கொண்டு அவருக்கு கருப்பு கொடி காட்டினர். அப்பொழுது அங்கிருந்த போலீசார் இருவரையும் பாதுகாப்புடன் விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு மட்டும் நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு உள்ளே சென்று துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் அமர்ந்திருந்த மேடையில் ஏறி புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்தை தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது, இந்த பணிமனையில் தூய்மை பணிக்கு கூட தொகுதி மக்கள் எடுக்கப்படவில்லை, ஒரு கிலோமீட்டருக்கு 40 ரூபாய் பராமரிப்பு செலவு என்பதை ரூபாய் 60ஆக மாற்றப்பட்டு இருக்கிறது. டிரைவரை கூட அரசால் எடுக்க முடியவில்லை. இதில் பல்வேறு தவறுகள் நடைபெறுகிறது. விசாரிக்க வேண்டுமென ஆவேசமாக பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு நிகழ்ச்சியை புறக்கணிப்பதாக கூறிவிட்டு தனது ஆதரவாளருடன் மறைமலை அடிகள் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. 10 நிமிடம் மறியல் போராட்டத்திற்கு பிறகு போலீசார் அவரிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட சமூக ஆர்வலர்களை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் எதிராளியை கொலை செய்ய பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வைத்திகுப்பம் பகுதியில் சந்தேகப்படும்படி 3 பேர் சுற்றித் திரிவதாக முத்தால்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. இதனைத் தொடர்ந்து சப் இன்ஸ்பெக்டர்கள் சிவபிரகாசம், ராமு தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற 3 பேரை மடக்கி பிடித்து சோதனை செய்தபோது அவர்கள் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது.
இதனை அடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் வைத்தியகுப்பம் பகுதியைச் சேர்ந்த சுரேந்தர், அபினாஷ் மற்றும் கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கோகுல் என்பதும் முன்விரோதம் காரணமாக எதிராளியை கொலை செய்ய பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து இரும்பு பைப், கத்தி மற்றும் வீச்சரிவாளை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் தொண்டமானத்தம் பகுதியில் பொதுமக்களை மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட முயன்ற பிரபல ரவுடியை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் தொடர்ந்து கொலை மற்றும் வழிப்பறிகள் அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்க டிஜிபி உத்தரவின் பேரில் இரவு மற்றும் பகல் நேரங்களில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி வில்லியனூர் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது தொண்டமானத்தம் பகுதியில் சந்தேகத்திற்குரிய வகையில் சுற்றித்திருந்த நபரை மடக்கி பிடித்த போது அவரிடம் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சாத்தாராக் வயது 36 என்பதும் பிரபல ரவுடியான இவர் மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கொலை, கொள்ளை, கொலை முயற்சி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்தது. மேலும் தொண்டமானத்தம் பகுதியில் பொதுமக்களை மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட திட்டம் தீட்டி கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்தது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து சாத்தாராக் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடமிருந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் நூதன முறையில் 5 பேரிடம் ரூபாய் 5.3 லட்சம் மோசடி செய்த ஆன்லைன் கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மூலக்குளம் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு RTO இ சலான் செயலியை மர்ம நபர் ஒருவர் அனுப்பினார். இதனை உண்மையென நம்பி அந்த நபர் அவரது மொபைல் போனில் பதிவிறக்கம் செய்து அனைத்து விவரங்களையும் பதிவு செய்தார். பின் அவருக்கு தெரியாமல் மர்ம நபர் அவரது பெயரில் ஆன்லைனில் தனிநபர் கடனாக ரூபாய் 13 லட்சத்துக்கு விண்ணப்பித்துள்ளார். இதனையடுத்து அவரது வங்கிக் கணக்கிற்கு வந்த பணத்தில் இருந்து அவருக்கு தெரியாமல் ரூபாய் 4.80 லட்சத்தை மர்ம நபர் எடுத்து ஏமாற்றியுள்ளார். இதேபோல் முதலியார்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருவர் லோன் செயலியில் கடன் பெற்று திருப்பி கட்டியுள்ளார். ஆனால் மர்ம நபர் கூடுதலாக பணம் கேட்டு அப்பெண்ணின் புகைப்படத்தை மார்பிங் செய்து மிரட்டியுள்ளார். இதையடுத்து அப்பெண் மர்ம நபருக்கு 5000 அனுப்பியுள்ளார். இதேபோல் நயினார் மண்டபத்தை சேர்ந்த நபர் 10,000, ஆலங்குப்பம் நபர் 4500, கதிர்காமம் நபர் 3600 என மொத்தம் 5 பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 5.3 லட்சம் ரூபாயை இழந்துள்ளனர். புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே 12ஆம் வகுப்பு மாணவியை கர்ப்பமாக்கிய 20 வயது வாலிபர் போக்சோ வழக்கில் கைது. புதுவை மாநிலம் உருளையன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் தனது 12ஆம் வகுப்பு படிக்கும் மகளுடன் கடந்த 2022ஆம் ஆண்டு புதுச்சேரி அருகே உள்ள தமிழக பகுதியான பிரம்பை கிராமத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த சத்யசீலன் என்பவரது மகன் சாரதி வயது 20 என்பவருக்கும் சிறுமிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது.
நாளடைவில் சிறுமியும் சாரதியும் அடிக்கடி செல்போனில் பேசி பழகி வந்துள்ளனர். அப்பொழுது சாரதி சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் சாரதியும் சிறுமியும் அடிக்கடி வெளியில் சென்று தனிமையில் பேசி பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு 29/7/2023 அன்று சாரதி சிறுமியை பெரம்பை பகுதியில் உள்ள அடர்ந்தவன பகுதிக்கு அழைத்துச் சென்று பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். மேலும் இதுபோன்று தொடர்ச்சியாக கடந்த 3 ஆண்டுகளாக சிறுமியிடம் தகாத உறவில் சாரதி ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் சிறுமி மயக்கம் மற்றும் சோர்வுடன் இருப்பதை பெற்றோர் பார்த்துள்ளனர். இதனால் கடந்த மாதம் அன்று புதுச்சேரி ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் அழைத்துச் சென்றுள்ளனர். மாணவியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மாணவி 1.5 மாதம் கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் இதுகுறித்து மாணவியரிடம் கேட்டறிந்து புதுச்சேரி பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரினை விசாரித்த பெரியகடை போலீசார் சம்பவம் நடந்த பகுதி தமிழக பகுதி என்பதால் புகார் கோட்டக்குப்பம் காவல் நிலையத்திற்கு மாற்றம் செய்தனர். இதனை விசாரித்த கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் முத்துலட்சுமி சாரதியை போக்சோ வழக்கின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார். குயவர்பாளையம் செல்வமுத்து குமாரசுவாமி கோவிலில் 5ஆம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார விழாவில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் JVS Arumugam தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி குயவர்பாளையத்தில் முத்து விநாயகர் வள்ளி தேவசேனா சமேத செல்வமுத்து குமாரசுவாமி கோவிலில் 5ஆம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார விழா திருக்கல்யாண உற்சவ விழா கடந்த 21ஆம் தேதி கணபதி ஹோமம் விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து காப்பு கட்டுதல் நடைபெற்று ஹோம பூஜைகள் நடைபெற்றது. நேற்று 5ஆம் நாள் ஹோம பூஜைகள் நடைபெற்று சுவாமிக்கு திருக்கல்யாணம் முகூர்த்த கால்நடுதல் விழா நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சிங்கமுகன் சூரசம்ஹார விழா, 108 கனிகளால் லலிதா சகஸ்கரநாம பூஜை, சுவாமி உள் புறப்பாடு நடைபெற்றது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் JVS Arumugam என்கிற சரவணன் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் 28ஆம் தேதி திருக்கல்யாண விழாவும், 29ஆம் தேதி மஞ்சள் நீரோட்ட விழா, 30ஆம் தேதி ஊஞ்சல் உற்சவம் சேவையும் நடைபெற உள்ளது. 30ஆம் தேதி ஊஞ்சல் உற்சவம் சேவையும் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி செந்தில்குமார், தலைவர் கணேஷ், துணைத் தலைவர் ரமேஷ் என்கிற சிவராமன், செயலாளர் கோபால், பொருளாளர் கணேஷ், உறுப்பினர் இந்திரா மற்றும் விழா குழுவினர்கள் ராஜேஷ், கிருஷ்ணமூர்த்தி, ஸ்டீபன்ராஜ், வினோத், ராமகிருஷ்ணன் மற்றும் கந்தசஷ்டி உற்சவதாரர்கள், உபயதாரர்கள் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
JCM மக்கள் மன்றம் சார்பில் மங்களம் தொகுதி அரியூரில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. JCM மக்கள் மன்றம் சார்பில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மங்களம் JCM மக்கள் மன்றம் சார்பாக படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் அரியூர் மருத்துவமனை அருகே உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரியில் உள்ள பிரபலமான 11 தனியார் கம்பெனிகளில் வேலைவாய்ப்புகள் உள்ளதால் அந்நிறுவனத்தினர் வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு திறனாய்வு செய்து வேலைவாய்ப்பினை வழங்கினர். இதில் சுமார் 60க்கும் மேற்பட்டோர் இம்முகாமில் புதிய வேலைவாய்ப்பினை பெற்றனர். மங்களம் தொகுதி JCM மக்கள் மன்றம் சார்பில் நடைபெற்ற இம்முகாமிற்கு மக்கள் மன்ற நிர்வாகி கண்ணபிரான் தலைமை தாங்கினார். திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், ரீகன் ஜான்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். JCM மக்கள் மன்ற நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்றவர்களுக்கு பணி ஆணையினை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திருக்காஞ்சி பகுதியைச் சேர்ந்த பழங்குடி இனத்தவர்கள் தங்கள் பகுதிக்கு குடிநீர் மற்றும் சாலைகள் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதனை உடனடியாக செய்து தருவதாக நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இவ்விழாவில் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருபுவனை கிராமம் மதகடிப்பட்டு இணைப்பு வாய்க்கால், செல்லங்கால வாய்க்கால் மற்றும் சன்னியாசிக்குப்பம் வரத்து வாய்க்கால் தூர்வாரும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் ரங்காலன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்புயின் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் இணைப்பு வாய்க்கால், செல்லங்கால் வாய்க்கால் மற்றும் சன்னியாசிக்குப்பம் வரத்து வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கு ரூபாய் 6,57,000 ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் இன்று நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரங்காலன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், இளநிலை பொறியாளர் ஸ்ரீநாத், உதவி பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் லவ் லீனாவின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் இளைய மகள் லவ் லீனாவின் முதல் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டன. அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் தொழிலதிபரும் சமூக சேவகியுமான பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கினார். விழாவில் 300 ஏழை எளிய மக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. 100 நபர்களுக்கு பெட்ஷீட்டுகள் வழங்கப்பட்டன. 100 நபர்களுக்கு சில்வர் குடம் மற்றும் சில்வர் பாத்திரங்கள், புடவைகள் வழங்கப்பட்டன. 100 நபர்களுக்கு மழைக்குடை மற்றும் மழையங்கி வழங்கப்பட்டது. மேலும் ஆதரவற்ற இல்லங்களில் சிக்கன் பிரியாணி மற்றும் பிற உதவிகள் வழங்கப்பட்டன.
பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கி உரையாற்றுகையில், கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை ஏழை எளிய மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடும். லவ் லீனாவின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த உதவிகளை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று கூறினார். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு லவ் லீனாவை வாழ்த்தினர். ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த முயற்சிக்கு பலரும் பாராட்டு தெரிவித்தனர். ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கு கல்வி, மருத்துவம் மற்றும் பிற உதவிகளை வழங்கி வருகிறது. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் போன்ற பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. லவ் லீனாவின் பிறந்தநாள் விழா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைந்தது. ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த சேவை மனப்பான்மைக்கு அனைவரும் நன்றி தெரிவித்தனர். அரசுக்கு சொந்தமான புளிய மரத்தை வெட்டி வியாபாரத்திற்காக பயன்படுத்த முற்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராமநாதபுரம் ஊர் பொதுமக்கள் வனத்துறை காப்பாளருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் மருத்துவமனை வீதியில் சுமார் 35 ஆண்டுகள் கடந்து தற்பொழுது கம்பீரமாகவும் வளமாகவும் வளர்ந்து வருடா வருடம் புளி மகசூல் கொடுத்து வந்த மரத்தையும் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன், செந்தில், நாராயணசாமி ஆகியோர் சேர்ந்து நேற்று அதிகாலை சுமார் 5:30 மணியளவில் சாலை ஓரத்தில் இருந்த புளிய மரத்தை வெட்டி சூளைக்கு ஏற்றுவதாக தகவல் இருந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்ற ஊர் பொதுமக்கள் அவர்களை மறித்து, ஊர் பொதுமக்கள் ஏன் உயிருள்ள மரத்தை, அதுவும் அரசாங்கத்திற்கு சொந்தமானதை மரத்தை எவ்வித அனுமதியும் இல்லாமல் வெட்டுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் வெட்டுவோம், நாங்களும் இந்த ஊர்க்காரர்கள் தான் என்று கூறினார்கள். உடனே சம்பவம் குறித்து வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை வண்டியில் ஏற்றி லாரியில் ஏற்றப்பட்ட மரங்களை கீழே இறக்க செய்துவிட்டு கண்ணன் என்பவரை மட்டும் காவல் நிலையத்தில் ஏற்றி வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சிவசுப்பிரமணியன் சிறிது நேரத்தில் அவர்களை கீழே இறக்கிவிட்டு மரம் வெட்டுவதற்கு பயன்படுத்திய மிஷின் மற்றும் இதர பொருள்கள், அதற்கு ஏற்ற பயன்படுத்திய டிராக்டர் ஆகியவற்றை விற்றுவிட்டு மெஷின் மற்றும் கோடாரி, கத்தி போன்றவற்றை காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்று விட்டனர். மேற்படி நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை செய்வதாக கூறியதால் பொதுமக்கள் கலைந்து சென்றோம். ஆனால் அதற்கு மாறாக கண்ணன் அவர்களை ஏன் விட்டுவிட்டார்கள் என்று புரியவில்லை. எனவே உயிருள்ள புளிய மரத்தை வெட்டி அரசின் உடைமைக்கு குந்தகம் விளைவிக்கும் ஊர் மக்கள் அனைவரையும் அச்சுறுத்தியும் செயல்படும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இனிமேல் மீண்டும் அரசுக்கு சொந்தமான மரங்களை வெட்டாமல் தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வனத்துறை காப்பாளருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தயாராகும் 2000 கிலோ கேக் ஆர்வத்துடன் பங்கேற்று சுற்றுலா பயணிகள். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக புதுச்சேரி லாக்கார்டு உணவகத்தில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கும் நிகழ்வு நடைபெறும்.
இவ்வாண்டிற்கான நிகழ்வு இன்று நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்க பழக்கலவை ஊற வைக்கும் விழா நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்தார். பாரம்பரிய முறைப்படி பழ வகைகளில் மதுபானங்களை ஊற்றி ஊறல் வைக்கும் விழா உணவகத்தில் தங்கியுள்ள சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கடந்த ஆண்டு பாகுபலி படத்தில் ஒரு பாடலில் பாரலில் இருந்து மதுபானம் கொட்டும் அதே பாணியில் கேக் தயாரிக்க தேவையான மது வகைகள் பேரலில் இருந்து கொட்டுவது போல் இருந்தது. அனைவரையும் கவர்ந்தது. இவ்வாண்டு இயற்கையை பாதுகாக்கும் வகையில் இடிமின்னலுக்கு மத்தியில் மதுபானம் ஊற்றுவது போல செட் செய்யப்பட்டிருந்தது பார்வையாளர்களை கவர்ந்தது. 250 கிலோ எடையிலான திராட்சை, முந்திரி, செரி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட், பேரிச்சம் என 20 வகையான நட்ஸ் மற்றும் 60 லிட்டர் உயர் ரக மது வகைகளை கலந்து மகிழ்ந்தனர். இந்த கலவையானது 45 நாட்கள் ஊற வைக்கப்படுகிறது. இவற்றை பயன்படுத்தி 500 கிலோ அளவில் பிரம்மாண்ட கேக் தயாரித்து காட்சிப்படுத்தி வாடிக்கையாளர் மற்றும் சக ஊழியர்களுக்கு புத்தாண்டு வரை வழங்கப்பட உள்ளதாக தலைமை சமையல் வல்லுநர் குமாரகிருஷ்ணன் தெரிவித்தார். நெட்டப்பாக்கம் தொகுதியில் தீபாவளி தொகுப்பினை சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு வழங்கினார். புதுச்சேரி அரசின் மூலம் வழங்கப்பட்ட தீபாவளி தொகுப்பினை நெட்டப்பாக்கம் தொகுதியிலுள்ள பயனாளிகளுக்கு சட்டப்பேரவை துணைத் தலைவரும் நெட்டப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேல் அவர்கள் நெட்டப்பாக்கம் தொகுதியிலுள்ள மனையடிக்குப்பம், கல்மண்டபம், நெட்டப்பாக்கம், சின்னக்கரையாம்புத்தூர், கரியமாணிக்கம், நெட்டப்பாக்கம், மடுகரை, முளப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வழங்கினார். இதில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், தொகுதி பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
தங்கம் 1 கிராம் 11,515 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 92,120 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1670 ரூபாய்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியின் பல்வேறு வழித்தடங்களில் இயக்க புதுச்சேரி அரசு சார்பில் 25 புதிய மின்சார பேருந்து, 38 மின் ரிக்ஷா சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் எதிராளியை கொலை செய்ய பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் தொண்டமானத்தம் பகுதியில் பொதுமக்களை மிரட்டி வழிப்பறியில் ஈடுபட முயன்ற பிரபல ரவுடியை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.